அனைவருக்கும் நமஸ்காரம். கன்னி ராசி நேயர்கள், கன்னி ராசி நேயர்களுக்கு இப்பொழுது வெளிநாடுகளுக்கு செல்லுகின்ற, இதுவரை குழந்தைகளை பார்க்காத அல்லது பார்க்க முடியாமல் இருந்தவர்களுக்கு இப்பொழுது ஒரு பொன்னான வாய்ப்பு. அல்லது பூர்வீகத்திற்கு செல்ல முடியாதவர்கள் அந்த பூர்வீகத்துக்கு செல்வார்கள். பூர்வீக சொத்தில் விற்க முடியாத, விற்பனைக்கு ஆகாத இருந்த சொத்துக்களும் இப்பொழுது விற்பனை ஆகும். அதுபோல எண்ணங்கள் அத்தனையும் அவர்கள் ஒரு ஸ்டோரேஜ் வச்சிருப்பாங்க. நமக்கு இது அதெல்லாம் நடக்கணும், இது அதெல்லாம் நடக்கணும், இப்படி இருந்தால் நல்லா இருக்குன்னு. அத்தனை காலங்களும் சிறப்பாக இருக்கும். பணம் சற்று விரயமாகுமே தவிர எண்ணங்கள் அத்தனையும் ஈடேறும். ஆக கன்னி ராசிக்கு அவர்களுக்கு அவர்களுடைய பாத அணிகளை மட்டும் மாற்றி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையும் உங்களுடைய வளமும் இதனால் வர இருந்த தடையும் நிவர்த்தியாகும். அல்லது குருக்கோ அல்லது குருமார்களுக்கோ அல்ல மத குருமார்களுக்கோ அல்லது சித்தர்கள் ஜீவ சமாதிகளுக்கோ சென்று வழிபடுங்கள். உங்கள் கோரிக்கையை அங்கு வையுங்கள், அற்புதமாக நிறைவேறும். ஆக கன்னி ராசி நேயர்கள் தங்களுடைய எண்ணங்கள் கண்டிப்பாக ஈடேறி தீரும். வரலாற்று நிகழ்வுகள், அதாவது இப்படி எடுத்துக்கங்க, இப்ப தஞ்சாவூர் கோயிலுக்கு போகணும் அப்படின்னா போவீங்க, கண்டிப்பா தஞ்சை சம்பந்தப்பட்ட அல்லது சோழ சாம்ராஜ்யம் சம்பந்தப்பட்ட அல்லது நெற்மணிகள், அதாவது உதாரணம் இப்படி எடுத்துக்கலாம், யார் யாருக்கெல்லாம் அரிசி தானங்களோ சாதம் வடித்து அதாவது சாப்பாடு தானம் அன்னதானங்களோ இதை அற்புதமாக செய்வீர்கள். அந்த அன்னதானம்தான் உங்களுடைய எண்ணங்களை ஈடேற வைக்கிறது. கன்னிராசி நேயர்களுக்கு பாத அணிகளை மாற்றி பாருங்கள். இறைவனை மனதார, அதாவது இப்படி எடுத்துங்க, இதனால் வரை பார்க்க முடியாத உங்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறாத இருந்த கோயில்களுக்கு எதுவோ இந்த வாரம் செல்வீர்கள், இந்த மாதம் செல்வீர்கள். அங்கு சென்றால் மட்டும் உங்கள் எண்ணங்கள் ஈடேறும். ஆக கன்னி ராசி காலம் கடந்து ஏக்கத்தில் இருந்த ஏக்கங்கள் அத்தனையும் தீர்க்கும் ராசி. வெளிநாட்டு உதவிகளும் வெளி மாநில உதவிகளும் வெளிநபர் உதவிகளும் சீரும் சிறப்புமாக இருக்கும். ஆக கன்னி வெளி வட்டாரத்தினால் உங்கள் புகழடையும், நீங்கள் பெருமை அடைவீர்கள். அதற்கு ஒரு பரிகாரமாகத்தான் பாத அணிகளை வாங்கி கொடுங்கள் அல்லது குருமார்களுக்கோ குழந்தைகளுக்கோ உதவிகளை செய்யுங்கள். நன்றி, நமஸ்காரம்.